குரங்கு இருந்து மெல்ல சத்து மடன்னு கேக்குறேன்.
இப்ப நல்லா இல்ல, நான் நான் எந்த மேடையிலையும் இந்த டைலாக் சொன்னா வருத்தப்படுவேன். இந்த மேடையில டைலாக் சொன்னா மறுபடியும் சொல்லு, கருக்குறக்கு சொல்லு, சொல்லுமா? அப்படி சொல்லுமா இப்ப நவுத்துக்க போறேன். என்ன இப்ப பிரச்சனை?
நடுவர்களே ஒரு பாட்டு போட்டுட்டான். ஏ ஓ போடு, ஏ ஓ போடு, ஏ ஓ போடு. அதை பார்த்துட்டு பையன் கட்டி போயிட்டான். கிளாஸ்ல போய் பாட இங்கிலீஷ் டீச்சர் போயிட்டாங்க. உடனே உடனே என்ன சொல்றான், பாட்டு ஸ்டைலே நீ பாட டீச்சர். உடனே அது ஏ போடு, ஏ பி போடு. தமிழ் டீச்சர் போச்சு ஆ போடு, ஆவனா போடு. கரெக்டா பன்னெண்டு மணி ஆச்சு. பையன் கரெக்டா எடுத்துட்டான். முட்டை போடு, ஏ சோத்தை போடு, ஏ சிறகை போடு. சார் ஒண்ணும் இல்ல சார், கிளாஸ் ஏழு கிளாஸ் பையன் சார்.
சரியான பையன்.
அடுத்த கிளாஸ் பொம்பளை பிள்ளை போய் பேசிக்கிட்டே இருக்கான் ஒய்யாம. உடனே நான் கூப்பிட்டு,
அந்த கிளாஸ் நல்ல பிள்ளையர் இருந்திருக்காரு.
நான் ஒரு டீச்சர்ல கண்டிக்கணுமா இல்லையா? ஏன்னா ராஸ்கல் இங்க நாற்பத்தெட்டு பிள்ளை இருக்குல்லடா, இந்த பிள்ளைலாம் விட்டுட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் என்னடா பேசுறேன்னு கேக்குறேன். அவன் என்ன திருப்பி கேக்குறான், இங்க இருக்கிற சாரெல்லாம் விட்டுட்டு நீங்க மட்டும் பக்கத்து சார் கூட போய் பேசலன்னு சொல்றான்.
அவ எதை நோட் பண்ணிருக்கான் பாத்தீங்களா?
உனக்கு ஏதாவது டவுட் இருந்தான்னு சொல்றான்னு டக்குன்னு நினைச்சு கேக்குறான். டீச்சர் நேற்று உங்க வீட்டுக்காரர் ஸ்கூட்டர்ல ஒரு பொம்பளை ஏற்றிட்டு போனாரு, உங்க அம்மாவும் உங்க அக்காவும் கேக்குறான் சார்.
ஆனா கண்டிப்பா உங்களை ஸ்கூட்ல ஏற்றி போக முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
பாட வேண்டாம் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு ஆறாம் கிளாஸ் படிக்கிற போய் லவ் லெட்டர் கொடுக்குறாங்க.
கொடுத்தானா?
கண்டுபாய் சப்புன்னு லெட்டரை வாங்கிட்டு ஒரு வாரம் இருந்துட்டு நாயை ஆறு படிக்கிற ஆறு உனக்கு லவ் கேட்டா அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் லெட்டரோட எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க.
உங்களுக்கா கொடுத்தா?
இல்லைங்க, எங்க அத்தா உள்ள இருந்து எட்டி பாக்குறாரு.
அவ்வளவு டேஸ்ட் கம்மி இல்ல.
அப்படி எனக்கு கையெல்லாம் நடுங்குது. நான் பாக்குறேன், எழுதிட்டான். கதிர் விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு எதிர் வீட்டு எருமையா உனக்கு ஏன் வயிற்று சென்னடி.
ஆகா, அற்புதங்க. கது விட்டு கிளம்பும் காதலை கண்டு எது விட்டு எருமைக்கு ஏழுந்த எரிச்சல், எருமைக்கு ஏழுந்த எரிச்சல், எருமைக்கு ஏழுந்த எரிச்சல். எருமை என்ன சொன்னான்?
அது ஒரு தடவை சார் சொன்னா
ஏன் இவ்வளவு பேர் சிரிப்பு எசிருக்காங்க தெரியுமா? எருமை எந்த ஊர்ல இவ்வளவு தொண்டா வந்தான்?
வேகமா போனான் சார். எங்கடா இவ்வளவு வேகமா போறேன்னு, தலைக்கு மேல வேலை இருக்கு டீச்சர்னா. தலைக்கு மேல என்னடா வேலை இருக்குன்னு எழுத்துக்குள்ள கேம் பார்க்க போறேன்னு போறாங்க. இவெல்லாம் எப்படிங்க வளருவான், இவெல்லாம் எப்படிங்க உருப்படுவான், இதெல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்ம பாட்டு போட்டோமா இல்லையா? போட்டோமா இல்லையா சார்? நல்ல நல்ல பிள்ளைகள் மழை பெய்ததாம், நாற்பத்தெட்டு மைல்களும் தங்கள் ரெக்கை விரித்து ஐயாவை கொண்டு போய் அடக்கம் செய்யும் வரை நாற்பத்தெட்டு மைலும் கூடவே சென்றதாம் என்றால் பாசம் இருந்தது, பண்பாடு இருந்தது, பக்தி இருந்தது. இன்னைக்கு அப்படி இருக்கா சார்?
தன் சொத்து பத்துக்களை எல்லாம் ஏழை எளியவர்களுக்கு எழுதி வைத்த ஒரே மனிதர் உலகத்தில் அவர்தான். இன்னைக்கு உண்மை உண்மைதானே?
அந்த காலத்துல கல்யாணம் முடிச்சு வச்சுருவாங்க. வாழம்
ஏம்மா இதெல்லாம் கேட்பாங்க.
கேட்பாங்க சார். அது அம்மா அப்பா கேட்க மாட்டாங்க. இந்த பக்கத்து வீட்டு பிள்ளை ஏடும் அப்பா
ஆ.
அவர் நான் எப்படி சொல்வேன்?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அதான் நாகரிகம்.
என்னத்தான் என்னைத்தான் எப்படி சொல்வேன்?
ஆ அப்படி போட்டான்.
பாட்டு அன்னைக்கு அப்படி போட்டான். இன்னைக்கு பாட்டு போடுனா கட்டிக்கிற முன்னே நாம ஒத்திகைய பார்க்கணும், கட்டிக்க மாமாங்கிட்ட அத்தனையும் கேட்கணும்.
கட்டிக்கிட முன்னே நாம ஒத்திகைய பக்கம் கட்டி மாமா கிட்ட அத்தான நாட்டு படி என்ன கட்டிக்கிட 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 முன்னே நாம ஒத்திகைய பக்கம் கட்டு கட்டி மாமா கிட்ட அத்தான நாட்டு படி மாட்டே பொண்ணை நானே என்ன பிச்சு போறேன் நானே.
நாட்டு நட்டாயா, களையடித்தாயா, கிழமைவாழ் உழவர்களுக்கு கஞ்சிக்கலையம் சுமந்தாயா, அல்லது அங்கே கொஞ்சம் விளையாடு குல பெண்களுக்கு மஞ்சள் வைத்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா மானங்கட்டவனே, எதற்கு கேட்கிறாய் துறை, யாரை கேட்கிறாய் வரி, கொடுக்கிறதுக்கு மலையாட்டுவோர் பறைகளை ஒழித்து பறைகளை நற்கருதிகளாய் குவித்துடன் ஜாக்கிரதை துடிக்கிறது மீசை, அதை அடக்கு அடக்கு என்று நட்புறவு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது. சட்டம் செய்து இந்த தேசத்துக்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த தேசிய கொடி பறக்கிறது. எல்லோரும் எல்லோரும் எழுந்து சலாம் போடுகிறோமே. அந்த தேசிய கொடி சாதாரணமாக பறக்கவில்லை. ஒவ்வொரு பெண்ணின் தாலிக்கடி தாலிக்கொடி கயிறு அறுத்துதான் தேசிய கொடி உயர ஏறிக்கொண்டிருக்கிறது. சுதந்திர இந்தியாவில் நாங்கள் கல்லறைகளாக இருப்போம் என்று இருந்த தேசிய வீர சிங்கம் இன்று உங்கள் சினிமாக்களால் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக பேசியிருக்காங்க. அது ஒரு மாதிரியான பேச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பாத்தீங்கன்னா, இவர் ரொம்ப ஃபுல்லா பெண்களை தாக்கி காமெடி பண்ணி அப்படி பண்ணது. அந்த அம்மா ஒரே பாடல்கள்லாம் பண்ணாங்க. அவங்க நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசி ஒரு குடும்பம் இது பண்ணாங்க ஒவ்வொரு மாதிரி. இப்ப இங்க ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற என்ன எங்கள் என்ன இடங்கள் கொடுங்க பேசுறது.
அண்ணே அப்படி இல்லைண்ணே, உனக்கு தெரியாதாண்ணே, உன் தங்கச்சி கூச்ச சுபாவம்.
ஆ ஆ உனக்கு கூட்ட சுபாவமா?
எனக்கு சரியா பேசக்கூட தெரியாது தாத்தா. பிறவி ஊமை வேறடா தம்பி.
பிறவி ஊமையா?
சரி விடுங்க, இருந்தாலும் அவ்வளவு பேசிட்டாங்கல்லண்ணே, நம்ம சும்மா விடக்கூடாது இல்ல. இருந்தாலும் முதல் பாட்டா ஆமா, உன் வேலையை நீ அமைக்கிறாகும். வயசுல இப்படி இருந்தா என்ன விட கருப்பா இருக்காரு.
நல்ல மனிதருங்க.
இருக்கட்டுங்க, எனக்கு நல்லா சவுண்ட் வைங்க, நடுவர் அமர்த்துங்க.
தலை தலைவா கொஞ்சம் சவுண்டு தலைவா.
ஹலோ எல்லா பொம்பளையும் திட்டுச்சுக்கா, நம்ம எவ்வளவு கேவலப்படுத்துச்சு. பெண்கள்லாம் தைரியமா இருங்க. நான் எப்பவுமே பெண்களுக்கு சப்போர்ட் பண்றவன் தான். எங்க அக்கா அதான்
பாரு, இரு, தமிழ்நாட்டுல எல்லா ஆண்களுக்கும் நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன். என்ன தலைவா?
அதுக்கெல்லாம் இன்னைக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா?
பாப்பா பட்டின்னு தான் பேர் வச்சிருக்காங்க, தாத்தா பட்டின்னு தான் பேர் வைக்கல.
ஒண்ணு
பேருதான் பாப்பா தான் இருக்கு, பொம்பளை பிள்ளை பேரு.
ஒண்ணு தெரியுமா?
என்ன
பாப்பாவுக்கு பாதுகாப்பா நம்ம பசங்க தான் இருக்காங்க.
ஏன் பிள்ளைங்களை நடுவில் உட்காந்து வந்து தூரத்துல நிக்கிறாங்க தெரியுமா? அங்க நின்னு பார்த்தாதான் அதது ஃபிகர் எங்க உட்காந்துருக்கு கரெக்டா தெரியும். இவங்க பாதுகாப்பா இருந்துட்டாலும், ஆனா எனக்கு பாதுகாப்பா எங்க போலீஸ்காரர் வந்துருக்காங்க.
அதெல்லாம் நீ பண்ண, அதெல்லாம் நீ பார்க்காதம்மா. கூட்டத்துல உத்து பார்க்காத, யாராவது மடியில கூட படுத்திருப்பாங்க. அதெல்லாம் உனக்கு கேள்வியா?
இல்ல அதெல்லாம் நல்ல ஊர்னே. ஆனா உண்மையில சொல்ற நடுவர்கள் ரெண்டு பேரும் வந்து பேசுனாங்கல்ல, ஒரு வார்த்தை உங்களை வர்ணிச்சாங்களானே.
ஆமா, வர்ணிக்கலம்மா. ஏமா?
நடுவர் வரல, நடுவர் வரல, அந்த கருவாய நடுவுல உட்கார ஓரமா உட்காந்துருக்கு. நடுவர் நடுவர் வந்து உட்காந்துருக்காரு. ஆனா இவர் யாரு பத்த பிள்ளையோ நான் பேசுறதெல்லாம் தலையாட்டுறாரு.
ஆமா, ஆனா ஒருத்தர் ஒருத்தர் மனசாட்சி இல்லாம கேமரா வச்சு எடுக்கிறிய. இது வரைக்கும் எழுபத்தி ரெண்டு செல்லு போயிட்டு போயிருக்கு.
ஹலோ, ரொம்ப ஓவரா பேசாதீங்க. உண்மையிலே சொல்றேங்க. இவ்வளவு நேரம் நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன், அண்ணன் வச்சுக்கிறோம் கேட்டேன், நீ வர்ணீங்களாமா? நீ வர்ணீங்கன்னா என்னதான் உங்களை திட்டினால் நீங்க என்ன அண்ணனாச்சுல்ல.
ஆமா
நடுவர்களே, பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிர் அணிக்கு அணுகுண்டாய், மொத்தத்தில் கருவண்டாய் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர்களே
ஆமா, இவங்க ஐஸ்வர்யா ராய்க்கு அக்கா பொண்ணு.
இருந்து போன வாங்க. நான் அழகா யாரும் உண்மையில சொல்றேன், வந்தவங்க எல்லாரும் சாமி கும்பிட்டீங்கல்ல, எது சசிகலாக்கா அவங்க புருஷன் நல்லா இருக்கணும், அவங்க புள்ள நல்லா இருக்கணும்னு சாமி கும்பிட்டுச்சு.
ஆமா.
ஆனா என்னைக்குமே நிஷா அப்படி கிடையாதுங்க. எங்க பழனி அண்ணன் நல்லா இருக்கணும், எங்க பழனி அண்ணன் எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும்.
ஏன்
இன்பத்திலையும் சிரிக்கணும், துன்பத்திலையும் சிரிக்கணும். அப்பதான் நீ லூசுன்னு ஊரு நம்பும். ஏற்கனவே நம்புறவங்க கூடி நடுவில் உட்கார வச்சிருக்கு.
நான் சிரிச்சதுனாலதான் நம்புவோம், நீ சிரிக்கலனாலும் நம்புவோம்.
ஆமா, நான் சிரிச்சாதான் முக்காவாசி பேருக்கு தெரியல, அது வேற பிரச்சனை. அது இப்ப உங்களுக்கு ஏன் நான் தெரியாம கேக்குறேன், வந்ததுல இருந்து நானும் சும்மா கேக்குறேன். சசிகலாக்கா கருவாச்சி அப்படின்னாலும் எல்லாம் சிரிக்கிறீங்க. நீங்களும் வந்ததுல இருந்து என்னை கருவாச்சுட்டீங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க. இந்த உலகத்திலேயே நான் நீங்களே உங்க வாயால ஒத்துக்கிட்டீங்க கருப்பு தான் அழகு. என்ன தங்கம், உண்மையிலே கருப்பா இருக்கிறதுக்கு நானா பல நாள் பெருமைப்பட்டிருக்கேன். ஏன் தெரியுமா?
ஏன்
கருப்பா இருக்கிற சிலை தான் கோயில். ஆமா, அந்த லைட்டு வேற. ஏங்க
நீ கருப்பை பத்தி ஆரம்பிச்சா லைட்டுக்கே பொறுக்கல.
சத்தியமா ஏன் லைட் எல்லாம் வெளிச்சமா இருக்கு, உங்க லைட் தான் ஆஃப் ஆயிடுச்சு. அவனை இப்படியே பேசிக்கிட்டு தான் வாயில குத்துவேன். உண்மையிலே சொல்றேங்க. ஆனா வருமா வராதானா? வரும், ஆனா வராதா? இந்த பவரை வர மாத்துறது. ஹலோ, நல்லா மைக் செட் வச்சீங்கன்னா பேசிட்டு ஏன் வீட்டுக்கு போயிருவேன், இல்லைன்னா மவனே உன் வீட்டுக்கு வருவேன். எப்படி வசதி?
வச்சு சோறு போட முடியாது.
பத்து சோறு போடவா, ரெண்டு கப்பு காபி குடிச்சா உன்னால முடியாது. யானை குடிக்கிற மாதிரி நல்லா குடிச்சிட்டு போவேன். லைட் எங்கிட்ட போட்டு வேணேன். நான் எனக்கே என்ன பார்த்தா பயமா இருக்கு. ஆனா உண்மையிலே கருப்பு அழகுன்னு ஏன் தெரியுமா நான் சொன்னேன்? அங்க திரும்பி பாருங்க, கருப்பா இருக்கிற சிலைலாம் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள இருக்கு. சிகப்பா இருக்கிறதெல்லாம் ஜவுளி கடை வாசல்ல பொம்மையா நிக்கும். அதுலயும் பல ஊர்ல தலையை கட்டிவிட்டு வெறும் முண்டத்தை மட்டும் நிக்க வைப்பான். நம்ம ஆம்பளையால அதையும் விட மாட்டான். கிட்டக்க போய் நின்னு கேட்பான், சூப்பரா இருக்கே, பொண்ணை இருந்தா கொடுத்துட்டு போனீங்க. மூதேவி அது பொம்மைடா, பொம்மையா, பொம்மை இவ்வளவு அழகா இருக்குன்னு போவாங்க.
அதுக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரே இனம் ஆண்கள் இனம்தாம்மா.
ஆமா, வெக்க கட்ட
அதே உண்மையில சொல்றேன், நேத்து வரைக்கும் நான் வருத்தப்பட்டேன், நம்மள ஆண்டவன் இவ்வளவு கருப்பை படிச்சு இப்படி போற வர பக்கீரான நம்மள கலாய்க்குதேன்னு வருத்தப்பட்டேன். ஆனா இன்னைக்கு பெருமைப்பட்டேன்.
ஏன்
எங்க செந்தில் போன் பண்ணாப்ல, ஏழு மணிக்கெல்லாம் உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறது மேடம், அஞ்சு நிமிஷம் லேட்டானாலும் விழுந்து போயிடுறாப்ல. சரி ஐயோ விறுவிறுன்னு சத்தியமா சொல்றேன், நீங்க நம்மளால சரி நம்பாட்டி சரி, மதுரையில பஸ் ஏறி உசிலம்பட்டி வந்து இறங்குற வரைக்கும் நான் பஸ்ல டிக்கெட் எடுக்கணும் தம்பி, நான் இருந்தது கண்டுக்கிட்டே தெரியல. இறங்கும் போது கேட்டா, ஏய் எங்க இருந்து? அங்க இருந்து. அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்னு உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அப்படி தெரியல, அந்த ஏதோ எஸ்பிஎம் லாட்ஜ்னு சொன்னாப்ல. அப்படி ரோட்டை கிராஸ் பண்றேங்க, எனக்கு முன்னாடி ஒரு லாரி வந்து அப்படி பாய் பண்ணி நின்னுச்சு.
ஆ
அட்ரஸ் எது கேட்போம்னு நினைச்சு, அண்ணே என்ன வேங்குறேன், ஆளா டயர் கலந்துருக்கோம் நின்னா கொலை பண்ணி வேண்டாமே. அது சத்தியமாங்க, போன வாரம் நானா உண்மையிலே சிங்கப்பூர் போயிருந்தேன்.
ஆ
போன வரைக்கும் என்னை ஒருத்தன் கூட செக் பண்ணல. ஏன்னா அவன் கண்ணுக்கு நான் தெரியவே இல்லை, அந்த கேமராக்கே நான் தெரியல. பிளைட்ல கால் வைக்கிறேன், ஒருத்தன் கேட்கறான் ஏதோ அமானுஷ சக்தி ஒண்ணு உள்ள போகுதுன்னா. நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், ஐயம் ஏ நிஷா அப்படின்னா தூ போ அப்படின்னா. அப்படியெல்லாம் அவமானப்பட்டிருக்கான். ஆனாலும் என்ன அழகான ஊர், என்ன அழகான பேர்.
பட்டை பண்ணி.
ஆமா, வண்டி ஓட்டாத டிரைவர் திருச்சி வந்தா அன்றாயிரங்கிற மாதிரி நீ பேசாத.
எதிர்த்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்துட்டாரு, அடுத்த வீட்டுக்காரி அம்மிக்கல் எடுத்து நங்கு நங்கு சுத்துறான்.
ஆ அண்ணன் பேரு ஆகாமா குளிக்கும் போது தானே கோவான்ற மாதிரி நீ பேசாத.
வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலும் கத்தால முள்ளு கொத்தோட வந்துட்டான்.
ரப்பு ரயில எடுத்தா திரும்ப டிக்கெட் எடுத்த ஜெசிகா மாதிரியே பேசாத. இருமா நீ நீ ஏன் ஏன் பாட்டி
பேய்க்கு பேய்க்கு சண்டை, அந்த ஊரே வேடிக்கை பாக்குது.
என்னங்க பண்றது?
புதுசா போட்டாலும் தோடு, புருஷன் போட்டாலும் சூடு, அது மாதிரி பேசாங்க.
பேசுறவன் கேனையா இருந்தா நீ என்ன வேணாலும் பேசுவியா?
கேட்கறவன் கேட பையில இருந்தா எருமை மாடு ஏற பையில ஓட்டுமா.
மாட்டவன் மக்கா இருந்தா நீ என்ன வேணாலும் பேசுவியா?
ஏ எட்டு சோத்துக்கே வழியிலே எல்ஐசி பில்டிங் என்ன பண்ணாலும் கேட்டாங்க.
ஆமா ஆமா, ஏன்னா நடுவர்கள் ரெண்டு தெரியுமில்ல, அதே சொல்லியே ஆகணும் பேசுவாங்க.
அதே சொல்லிதான்
ஆனா உண்மையா சொல்றேன்,
எங்க போற மாதிரியாத்தான் எம்மா இருந்து ஏறா தங்குது.
என்ன ஒரு அழகான கூட்டம். சத்தியமா எங்க அண்ணன் ஆரம்பத்துல சொன்னாங்கல்ல, கிட்டத்தட்ட இப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துல இப்படி ஒரு க்ளோஸ் ஆடியன்ஸ், இவ்வளவு ஒரு பெண்கள் வந்து உட்கார்ந்த ஒரே ஊர் இந்த ஊர் தாங்க. அதுவே தெரியுது இந்த ஊர்ல கண்ணியம் எப்படி இருக்கணும்.
ஆமா.
வந்த காவல்துறை நண்பர்கள் யாருமே இங்க இல்லைங்க, கூட்டத்தை கடைசியா உட்கார்ந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த பட்டிமன்றத்துல சத்தியமா எந்த கலவரம் வராது சார். சத்தியமா நான் நம்பிக்கை கொடுக்குறேன். ஏன் தெரியுமா? பூரா கலவரமும் மேலே உட்காந்துருக்கு. நான் இறங்கி கீழே வந்தப்ப ஏதாவது கலவரம் வரும். அங்க ஒருத்தர் பாக்குறாரு, முடிச்சோன்னா அரெஸ்ட் பண்றேன் இருன்னு. ஆனா உண்மையில சொல்லுங்க, அருமையான ஊருக்கா, எந்த ஊர்லயே பேச முடியாதுக்கா. அன்னைக்கு ஒரு ஊர்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன், முன்னாடி ஒருத்தன், நான் மைக்கு வேண்டா பிடிச்சேன், முன்னாடி ஒருத்தன் ஆனா டேய் மைக்கு வேண்டா பிடிக்கிறேன், நீ என்ன வயித்த பிடிக்கிற, கலக்க போவது கொலை பண்ணிட ஒண்ணு பேச முடியாத எந்த இடத்துக்கு போனாலும். அன்னைக்கு ஒரு ஊர்ல தெரியாம வாயை விட்டேன். என்னுடைய உயிர் இந்த மேடையில் பேசும்போதே போக வேண்டும். கீழே ஒரு அம்மா சொல்றது, நீ பேசி எத்தனை உயிர் போச்சோ, ஏண்டி நான் குளவாட்டாடி வர்றேன். அது பல ஊர்ல சிரிக்கவே மாட்டாங்க. சிரிக்கிறாலும் பரவாயில்ல, சிரிக்கிறவங்க முறைச்சு பார்ப்பாங்க பல ஊர்ல. இப்ப என்ன சோக்கு சொல்லிட்டு சிரிக்கிற, இதான் நேற்று டிவியில சொல்லுச்சேன், நீ ஏன்டா டிவி பார்த்த அப்படின்னு நான் கேட்க முடியுமா? எவன்டையாவது கேட்க முடியுமாங்க?
கேட்க முடியுமா?
அது அன்னைக்கா ஒரு ஊர்ல
அது சூப்பர் சிங்கர்ல அதே பாட்டை மாதிரி திரும்ப திரும்ப பாடுறாங்க.
ஊர்ல மியூசிக் தெரிஞ்ச மாதிரி அப்படின்னாங்க. நாங்க ஜோக்கு சிரிக்கிற யாரும் இல்லைன்னா சத்தியமா சொல்றேன், சிரிக்கல கிட்ட வந்து மூஞ்சியை காட்டி காட்டி பேசுவேன். ஆஹ் தெரியுதுல ஐயோன்னு.
அதுக்கு சிரிச்சே போடுறா.
ஆஹ் சிரிடா இல்ல சீரழிஞ்சு போயிடுவேன். அதுல அண்ணன் ஒருத்தன் அப்படிதாங்க. நாங்க ஒரு ஊர்ல பேசிட்டு இருக்கேன், அண்ணன் சத்தியமா ஒரு கூட கூட சிரிக்கல. பூரா நரசிம்மாவுக்கு பங்காளி மாதிரி உட்காந்துருந்தாங்க. நான் கடுப்பாயிட்டேன். உட்கார்ந்த நேரம் பேசுறேன், ஒரு கூட சிரிக்கலைன்னு முன்னாடி இந்த தாத்தாவுக்கு இறங்கி போய் கிச்சு கிச்சு காட்டி விட்டேன். அந்த மனுஷன் லைட்டா திரும்பி இங்கிட்டு கொஞ்சம் சொரிஞ்சு விட்டு சுகமா இருக்குன்னாரு. நான் எல்லாம் கொன்றுவேன் நான். ஏன்னா பல ஊர்ல சத்தியமா சொல்றேங்க, இந்த இளைஞர்களை கூட நம்பிடலாம், இந்த கிழவர்களை சத்தியமா நம்பவே முடியாது. அதுல படுத்துற பாடு தாங்க முடியல. அன்னைக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு ஒரு ஊர்ல என்ன பண்ண விட்டாங்க. நான் போய் மைக்க முடிச்சு பேசிட்டு இருக்கேன், எல்லாரும் சிரிச்சாங்க. கிளவி கூட சிரிச்சு, பட் கிளவி சிரிக்கல. நான் கடுப்பாயிட்டேன். கிட்ட போய் கேட்டேன், ஏன் தாத்தா சோக்கு சொன்னேன் உனக்கு சிரிப்பே வரல, ஏன் தாத்தா அப்படி உம்முன்னு உட்காந்துருக்கேன்னு. உனக்கு தாத்தா அன்னைக்கு அறுபதாவது கல்யாணம்னு. மேடை புதுசு, மாலை புதுசு, ட்ரெஸ் புதுசு, பட் கிளவி மட்டும் பழசுனாரு. நாங்க என்ன சங்குல எத்தனை பேசாம இருக்கேன். ஏன்னா நீங்க உண்மையிலே இந்த மதுரையை தாண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களே, நம்மால பேசுற மாதிரி உண்மையிலே பாசக்காரங்களும் மதுரைக்காரங்க தான், கொஞ்சம் கோவக்காரங்களும் மதுரைக்காரங்க தான்.
ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு மொழியை வைத்து உலகத்தையே ஆள முடியும் என்று சொன்னால் அது இந்த பகுதி மக்கள் தான் உலகத்தையே ஆளலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா டிவிலையும் நீங்க எடுத்து பாருங்க, என்ன யாருடைய மொழி வருது? நம்ம மொழி தான். எப்படி எப்படி பேசுறாங்க? என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கு, என்ன லொந்த கொடுத்துட்டு இருக்கீங்க, இப்படி பேசினாதான் சார் உலகமே ரசிக்கிறதுனா மிகப்பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, இன்னைக்கும் உண்மைதான், சூப்பர் தான்.
அது பெரிய விஷயம்.
இன்னைக்கும் வைகை புயல அடிச்சுக்கிறதுக்கு எந்த புயலும் வரலைங்க, எல்லாம் எங்க மதுரை மாடுதான். ஆனா உண்மையே சொல்றேங்க, மரியாதை பல ஊர்ல எதிர்பார்க்கலாம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி மதுரைக்காரங்க வாயை கொடுக்க முடியாது. ஒரே வார்த்தையில எவ்வளவு பெரிய எண்பது வயசு தாத்தாவை தான் ஒரே வார்த்தை தான் சங்குல ஊச்சி பொட்டியை ராவிக்கூடிய வாயை மூட்டு போட்டுருவான். அந்த பொட்டியா என்னன்னு தெரியாது. ராவுறதுனா வெள்ளைக்காரன் ஒருத்தன் மதுரை பக்கம் வந்திருக்கானே. நம்ம பக்கம் விவசாயம்னா விவசாயிகள் என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்க? This is uniform is கோவணம், கொண்டி கோவணம். அந்த கோவணத்தை பத்தி வெள்ளைக்காரன் மிரட்டான். ஏய் what is this? நம்ம சொல்லிருக்கான் this is tie. என்னடா சொல்ற, நீ மேல கட்டிருக்க நான் கீழே கட்டிருக்கேன் போனான்ட்டான்.
பாத்தியா?
மொத்தமா முடிச்சாங்க. நான் வெள்ளைக்காரங்க எல்லாம் நம்ம நல்லா கொடுத்தாங்க. அதான் நம்ம பாசக்காரங்களும் நீங்க தான் நடுவர்கள். உண்மையிலே சொல்றீங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இவ்வளவு இவ்வளவு மக்களுக்கு நடுவுல உட்கார்ந்துகிட்டு எங்க பழனி என்ன பெண் பொம்பளைங்களையும் திட்டார், இந்த மகாராஜா பொம்பளைங்களையும் திட்டார்.
இங்க பாரு, ஒண்ணு தெரிஞ்சுக்க.
ஏன் சசிகலா நீ ஒரு பொம்பளை தானே,
அப்படியே சந்தேகமா கேட்கிற நீ
வந்து பொம்பளைங்க மேக்கப் போட்ட பொம்பளைங்க நம்பாத, அப்புறம் எதுக்கு பட்டி வேற எப்படி பேசி எப்படி அப்படி உட்காந்துருக்க, அப்படியே வந்து உட்கார வேண்டியதானே.
ஆயா லவ்லியா தெரியணும்ல. சரி, அதுங்களா இருக்கட்டும். இப்போ உனக்கு வந்து பெண்கள் சப்போர்ட் இருக்காங்க.
ஐயோ ஒரு நிமிஷம்.
இங்க பாரு, எங்க ஆண் எங்க
இருங்க. அப்ப ஒண்ணு அதெல்லாம் என்னடா என் பிச்சை எடுக்கிறதுல கூட கொண்டு விட்டு என்ன நீ சேர்க்கறதுக்கு நம்ம என்ன புரோக்கர் விளையாடி
இருமா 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 எங்க நீ இந்த வேலை பார்க்கறதுக்கு அந்த வேலையை பார்க்கலாம்.
பரவாயில்ல, அதாவது ஜாதிக்கு பார்ப்போம். ஆனா உண்மையா அதையும் தாண்டி ஒரு சிறப்பு இருக்குன்னா, இப்ப நீங்க பஸ்ல போயிருக்கீங்கல்ல, இப்பதான் நீங்க கார் வாங்கிட்டீங்க, நாசமா போ.
ஆமா, இது பாரு, இதெல்லாம் உன்னை கேட்டாங்க.
இல்ல சொன்ன கலக்க போறியாது போற வாரம் பூரா பாரின் போற, இப்ப கூட மஸ்கட் போற,
கொன்று ஒரு மரியாதையா பேசு.
நமக்கு தான் ஒண்ணும் வர மாட்டேங்குது. இருந்தாலும் நீங்க போற பஸ்ல டிராவல் பண்றீங்கல்ல, பெண்கள் உட்கார்ந்த பாருங்க, பெண்கள் பாவைய பக்கத்துல என் பையன் விளையாண்டுட்டு இருக்கான். அவனை பார்த்து சொல்றாரு, நான் வந்துட்டேன் சார், அப்பா வந்துட்டேன்னு சார். அதுக்கு ஏன் பையன் சொன்னா அதை நீயே போய் சொல்லு. ஏண்டா சும்மா தானே நிக்கிற, இதுக்கு நான் உனக்கு ஆளா? அதே பசங்க அன்னைக்கு பேசவே முடியல. அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் ஓடி போய் அம்மா கேட்கறான், அம்மா இனிமே அப்பா என்னை டியூஷனை கூட்டிட்டு வரதுக்கு அனுப்பாத, சும்மா கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்க. ஏன்டா? அப்புறம் அந்த ஆளை மிஸ் கிட்ட இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? பேசிக்கிட்டே இருக்கான் அம்மா.
ஆனா அப்படிதான் உண்மை உண்மை. பசங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஹோம்ஒர்க் செஞ்சியான்னு கேட்டேன், ஒரு பையன் செஞ்சிருவேன் அப்படி பேசுறான் அன்னைக்கு பையன். அன்னைக்கெல்லாம் ஒரு ஒரு அப்பா போய் கேட்டிருக்காரு ஸ்கூல்ல, எங்க என் பையன் எப்படி படிக்கிறான் அதையே கேக்குறீங்க, பெரிய அரசியல் தான் வருவான், எப்படி சொல்றீங்க? என்ன கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலின்னு படுத்துக்கிறாங்க.
பசங்க புத்திசாலினா அதே வாத்தியார் நேரா போய் கேள்வி கேட்டுக்காரு, டேய் ரமேஷ், ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்படி நடந்தது? அவன் எந்திரிச்சுதான் நான் பண்ண அப்ப போய் அப்பா கூட்டிட்டு வாடா. இல்ல குருவோட எங்க அப்பா கூட்டிட்டு இருக்கான். என்ன சார் உங்க பையன் ஜாலியன் வாலாபாக் எப்படி நடந்தது கேட்டா தெரியலங்க. அவர் சொல்லிருக்காரு, சாரி என் பையன் பென்சில் திருடுவான், பேனா திருடுவான், கொலை பண்ற அளவுக்கு நான் அவனை வளர்த்து வைக்கிறேன் இருக்காரு. உங்க வீட்டுல எவன் தான் விவரமா இருப்பான், போய் அவனை கூட்டிட்டு வாங்க. ஒருத்தர் தாத்தாவை கூப்பிட போயிருக்கான், தாத்தா உங்க பேரு ஜாலியன் வாலாபாக்னு ஒருத்தர் கொலை பண்ணிட்டான், கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, வாத்தியார் கோவமா இருக்காரு. இந்த கிழமை உள்ள வந்தவர் ஏன்னு கேட்கல, எதுக்குன்னு கேட்கல. வாத்தியார் அப்பா சொல்லியிருக்காரு, இந்த கேஸை சிபிசிஐடிக்கு நான் மாத்திரேன் இருக்காரு. குடும்பமே லூசா இருந்திருக்காங்க. ஆனா உண்மையிலே சொல்றேங்க, பசங்க ரொம்ப புத்திசாலி. பசங்க சில நேரம் அப்பாக்கள் லூசுத்தனமாவே பேசுவாங்க. ஏன்னா ஒரு பையன் நேரா ஓடி வந்து அப்பா கேட்டாங்க, அப்பா தெருவுல ஒரே சண்டைப்பா, கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிக்கிறாங்கப்பா, ஒண்ணுமே புரியல பண்றான். அப்படி ஏன்னா பேசிக்கிறாங்க, தெண்டோங்கிறாங்க, முண்டோங்கிறாங்க, நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, விஷத்தை குடிச்சிட்டு சாகுங்கிறாங்கப்பா. அப்படின்னா என்னப்பா ஆகுங்க? அப்பா என்ன ஒழுங்கா சொல்ல வேண்டியதானே? இவர் பெரிய ஐபிஎஸ் படிச்ச மாதிரி கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு, ஒண்ணும் இல்லடா, மாசம் மாசம் பத்து நாள் உங்க அம்மாவோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க பாரு, அவங்க எல்லாம் தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேரு டேபிள்லாம் உண்டோம். பதினஞ்சு வருஷமா அவளை கட்டி குடும்பம் நடத்துறேன் பாரு, நான் தாண்டா அந்த நாய் உள்ள குடிச்சிட்டு இருக்கா பாரு உங்க அம்மா.
மாட்ட போய் நின்று உங்க வயிறு ஏன் வீங்கி இருக்குன்னு எனக்கு தெரியும், நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, யாருக்கும் தெரியாம தானே தப்பு பண்ணுங்க. அந்த அம்மா தெரிச்சு போய் யாரா அவரு சொன்னா, எங்க அம்மா தான் சொல்லிச்சுருக்கான். அப்புறம் தான் அவங்க அம்மா கூப்பிட்டு கேட்டா சாக்லேட் தின்னா அதுக்காக சொன்னேன் இருக்கு. இங்கேயும் பிரச்சனை இருக்கு.
இந்த மாதிரி பசங்க ஏங்க இவ்வளவு புத்திசாலியா இருக்கிற பசங்க போய் பழைய பாட்டுதான் நீங்க கேட்கணும். ஆடி அடங்கும் பால் இல்ல
மூணு இருக்கு.
சரி, கடைசியா ஒரு முயற்சி பண்றேன். நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. போய் தோலை உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்கு.
இப்படி பண்ணா யாரும் இப்படி பண்ணா எந்த குழந்தைங்களுக்காக பிடிக்குமாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்க கூட எப்படி இருக்காங்கன்னு சொன்னது எங்க புதுக்கோட்டை தான் நடுவர்களே.
அது போடு.
இது அம்பானி பரம்பரை. நானும் கல்யாணம் முடிஞ்சுனா எங்க வீட்டுக்காரரோட பின்னாடி டூ வீலர்ல உட்காந்துக்கிட்டு அந்த புறம்போக்க சி என் புருஷனை அப்படி இறுக்கி புடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிடுவேன்.
இல்ல
குச்சி குச்சான்னு பேசிக்கிட்டு போனேன் பாருங்க. பேசி சுவாசத்துல பக்கத்துல வந்தவனே இடிச்சிட்டாரு. தப்பு எங்க மேலதான். நான் டக்குனு திரும்பி சொன்னேன், தம்பி தெரியாம இடிச்சிட்டப்பா சாரி பண்ணேன். அவன் என்ன கடுப்புல வந்தான்னு தெரியல. எங்க வீட்டுக்கார பார்த்தா உனக்கெல்லாம் அறிவு இல்லை, கண்ணு தெரியாது, மூதேவி. பின்னாடி ஒரு ஃபிகர் உட்காந்துருந்தா அவனுக்கு கண்ணு தெரியாதாமா. எங்க வீட்டுக்கார வண்டியை ஓரம் கட்டிட்டு ஒரு மணி நேரமா சிரிக்கிறா இருக்கா.
ஏன்
ஏன்டா சிரிக்கிறாங்க? ஒன்னா ஒரு ஃபிகர் நான் ஒரு சிரிப்பு சிரிப்பா இருக்குது. ஏன் வருவோம் மூஞ்சி கட்டிக்கு. அவர் தான் கேவலப்படுறாரு. அன்னைக்கு எங்க தெருவுல அது பசங்க பொதுவாக இந்த குடிசத்துல உட்காருவாங்க. அது எல்லா ஊர்லயும் பழக்கம். குடிசத்துல உட்காந்து போன வர பொண்ணுக்கெல்லாம் மார்க் போட்டுருந்தாங்க. முன்னாடி போன பொண்ணுக்கு நாற்பத்தஞ்சுனா, பின்னாடி போன பொண்ணுக்கு ஐம்பத்தஞ்சுனா. நான் நினைச்சா நமக்கு ஒரு எண்பது தொண்ணூறு போடுவாங்க இவ்வளவு இருக்குன்னு. அப்படி கிட்ட போய் பாக்குறேன், பின்னாடி இருந்துனா மச்சான் இது மைனஸ் தொண்ணூறுங்கிறான். ஏன்னா என்னை பத்தி உங்களுக்கு அப்படியா இருக்கு?
இல்ல, உண்மையாவே நான் அவனை வன்மையை கண்டிக்கிறேங்க.
ஏங்க
மைனஸ் தொண்ணூறு அளவுக்கு உனக்கு மதிப்பு இருக்கா?
ஆனாலும் எங்க வீட்டுக்காரர் என்னை பார்த்தோன்னா என்ன பாட்டு தெரியுமா பாடுவாரு?
என்ன பண்ணுவாரு?
அடிக்கருப்பு நேரத்தழகி உனக்கு சிவப்பழகி சின்னவங்க செதறிட்டடி, உன் தெரிப்பு சில்லறைய செதறிட்டடி, உனக்கு ஓரத்தை வச்சு குலுங்கி சிரிக்க துடிக்குதடி, அதை பார்த்து தவிக்குதடி, உன் கொண்ட யாரடி, நான் ரெண்டு கொண்டிருக்கடி, இங்க இருக்கக்கூடியவங்க என் அண்ணன் தம்பி அப்பா மாதிரிதான்.
கேளு, நீ வேணா கேளு.
இல்ல அப்பா மாதிரிதான் இங்க இருக்கிற எல்லாருமே. உங்க வீட்டுல சண்டை வந்துச்சுன்னா நாளையில இருந்து சண்டை வராம இருக்கிறதுக்கு நான் டிப்ஸ் தரேன். ஏன் தெரியுமா?
என்ன டிப்ஸ்?
ஒண்ணும் இல்லைங்க, நாளையில இருந்து உங்க பொண்டாட்டி எல்லாம் வேலைக்கு போகும்போது எப்பவுமே டெய்லி அந்த வேலையை பார்ப்பாங்க.
ஆ
வாசப்படி வரைக்கும் ஓடி வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு டாட்டா சொல்லுவோம்.
ஆமா.
அப்படி டாட்டா சொல்லும் போது நம்ம இதை அமெரிக்கால ஆஸ்கர் அவார்டு கொடுக்குற மாதிரி ஓடக்கூடாது. அப்படி திரும்பி பொண்டாட்டியை பார்த்து எப்படிரா கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க.
ஓ ஆ ஆ இருந்தா சொல்ல மாட்டோமா?
அது உலகமாக பொய்ன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஆ
நாங்க திரும்பி ஒரு வார்த்தை சொல்லுவோம், நீங்க மட்டும் என்னவா என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க.
ஆ ஆ
அப்படியா இருப்பீங்க? மனசாட்சியில கை வச்சு சொல்லுங்க, பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு மண்டை நிறைய முடி இருக்கும், இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்கும். ஏத்துக்கிட்டு வாழ்றது இல்ல. ஆனா உண்மையிலேயே புருஷனுக்கு வழுக்க விழுந்துதான் நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன் தெரியுமா?
ஏன்
இந்த வரையை நீ எந்த காக்காவும் தூக்காது. இதெல்லாம் ஒரு சின்ன நம்பிக்கை தான்.
அப்
ஆனாலும் புருஷனுக்கு வழுக்க விழுந்தா பெருமைப்படுங்க, சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நமக்கு மிச்சம் தான்.
ஆ ஆ ஆ
ஏன் தெரியுமா? இதுகளுக்கு என்ன செலவு கிடையாது. சீப்பு ஷாம்பு சோப்பு வாங்கணும்னு அவசியமே இல்லை.
ஆ
மழை வந்தா ஜலதோஷமே பிடிக்காது. வெளியில விட்டு பாருங்க, மழை இங்க அடிச்சு அது யூட்டர்ன் போட்டு போட்டுட்டு இருக்கும். இப்படி ஒரு பாதையை எவன்டா கண்டுபிடிச்சது சொல்லுங்கண்ணா.
ஆனா நான் ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன் சத்தியமா. ஏ இப்ப ஆண்கள் கல்யாணம் ஆண்கள்லாம் இருக்கீங்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ஏழு ஏழு ஜென்மமும் இதே மனைவி தான் வேணுங்கிற ஆண்கள் கை தூக்க பார்ப்போம்.
ஆமாண்ணா, தூக்குங்க பாப்போம். என்ன
எங்க தேட வேண்டியதா இருக்கா?
ஒரே ஒரு விஷயம், இப்படி செல்பிஷா இருக்கீங்க.
என்ன
ஐயோ பெண்களா அக்கா காப்பாத்துக்கா. பொதுவாகவே நிறைய பெண்கள் இருக்கீங்க. இந்த பெண்கள் எல்லாருமே மணி பர்ஸ்லயாவது செல்போன்லயாவது உங்க ஹேண்ட் பேக்லயாவது உங்க புருஷன் போட்டோ வச்சிருக்கவங்க தைரியமா கை தூக்குங்க. அப்படி தூக்குங்க என் செல்லா குட்டி.
ஒன்னு ரெண்டு மூணு. நீ எங்க வச்சிருக்க?
நான் அவனை வீட்டுல வச்சிருக்கதே பெருசு. பரவாயில்ல, ஆண்கள் ஒருத்தர் தான் கை தூக்குனாங்க, பெண்கள் நாலு பேர். நாங்க மெஜாரிட்டி.
ஆனா ஒண்ணு தெரியுமா, நம்மளால புது மாடெல்லாம் கிடைக்காதான்னு ஏங்கிட்டே இருப்பாங்க.
என்ன இந்த சிகரெட்லாம் விற்கிறீங்க, அதை வாங்கக்கூடாது. இன்னுமா பீடி குடிக்கிறீங்க? கொட்டல புரட்டிட்டு வருதுனே. போகும்போது என் காசுலையாவது வாங்கி தர்றது நான் அமர்த்தினேன். ஆனா உண்மையிலே நடுவர்கள், புருஷன் எப்படி இருந்தாலும், அவன் சொட்டையா இருந்தாலும் மொட்டையா இருந்தாலும் தொப்பையா இருந்தாலும் கன்றாவியா இருந்தாலும் கரு குரங்கா இருந்தாலும் அவனையே நினைச்சு வாழ்றவராங்க பொம்பளை.
அப்படியா?
அவன் எப்படி இருந்தாலும் அனுசரிச்சு போறவங்கதாங்க எங்க பெண்கள். புருஷன் எப்படி இருப்பான்னு தெரியுமா? எப்படி இருந்தாலும் நாங்க எப்படி தெரியுமா பாடுவோம்?
எப்படி பாடுற? அந்த அந்த ஒரு பாட்டை கேட்கத்தாமா உலகமே தவப்பு இருக்கு.
இப்படி சொல்லி சொல்லி மேடையில அந்த பாட்டு பாடும்போது சிரிப்பு வந்து வந்துருது. இப்ப எனக்கெல்லாம் என் புருஷன் எப்படி தெரியுமா?
சரி சொல்லு, எப்படி? ஆஹா,
அந்த
உள்ள நம்பி நெற்றியிலே வச்சே மத்தியிலே மத்தியிலே காரணத்தை புரிஞ்சுக்க விட்டு போனா விலகி போகும்.
ஆனா நீங்க அப்படி இருக்கீங்களா?
ஒரு அருமையான கைத்தறி கொடுங்க, எவ்வளவு அழகா பாடு இருக்கு.
ஐயோ அப்பா, எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது.
இல்ல இல்ல நல்லா தானே பாடுற.
ஆனா உண்மையிலே சொல்றேன், இப்ப ஆண்கள் யாராவது ஒய்ஃப உண்மையா நேசிக்கிறாங்களாக்கா? கல்யாணத்துக்கு முன்னாடி பாருங்க, பேச மாட்டியான்னு ஏங்குவான். கல்யாணத்துக்கு அப்புறம் வாயை மூட மாட்டியான்னு ஏங்குவான்.
அதுக்கு என்ன பண்றதுமா, அப்படி பேசுதுமா அது.
அதையும் ஏதோ ஆசையா அப்படி பேசுறான். போன வாரம் வெள்ளிக்கிழமைங்க, எனக்கு லீவு, எங்க வீட்டுக்காருக்கும் லீவு.
லீவா
கருமம் என்ன, எனக்கும் என் புருஷனுக்கும் லீவு, அவ்வளவுதானே.
லீவா லீவ் லீவ்.
மாமியா மாமனார் எங்க அவங்க ஊருக்கு போயிட்டாங்க.
நல்ல சந்தர்ப்பம்,
அண்ணா நீ ஒரு நிமிஷம், என் பிள்ளை கிரிக்கெட் விளையாட வெளியில போயிட்டான். ஐயோ
அற்புதமான வாய்ப்பு.
அட குரங்கு குட்டிகளா, நானே எங்க வீட்டுக்காரரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
பேசிட்டு இருந்தீங்களா? இந்த குடும்பம் உருப்படவங்க நினைக்கிறீங்க?
எங்க வீட்டுக்காரர் என்னைய பார்த்து சொன்னாரு, ஏன் தங்கம் ஒரு வேளை நான் செத்து போனா என்ன பண்ணுவேன்? தச்சி வாய மூடு, வெள்ளிக்கிழமை வந்து அப்படி விளங்காம பேசாத, சும்மா சொல்லுடி, நெருப்பனா சுற்றாவ போகுது. ஒரு வேளை நான் செத்து போனா என்ன பண்ணுவேன்? நீங்களே போனதுக்கு இந்த உலகத்துல எனக்கு வேற என்ன இருக்கு? சும்மா சொல்லி வைப்போமே. நானும் உங்க கூடவே விழுந்து செத்துருவேன்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அந்த லூசு பையன் உருண்டு உருண்டு அழுகுறாங்க. ஏன்டா அழுகுறாங்க? சொன்னா சோசியக்காரன் அப்பவே சொன்னான், செத்தாலும் சனி விடாதுன்னா அது வரைக்கும் வருவியா? நான் சொன்னேன், அதையும் தாண்டி போனாலும் வருவேன்டா, கட்ட புருஷனுக்காக நாங்க எங்க வேணாலும் வருவோம்னு சொன்னேன். ஏன்னா அதே போன வாரமே தலைவலி தலைவலின்னு உசுர வாங்கினாங்க. நான் சொன்னேன் சுக்கு காப்பி வச்சு கொடுக்க வாங்கினேன், அதாண்டி எனக்கு கடைசி காப்பியா போயிருந்தேன். ஏன்டா அப்படி படுத்துற, வேற தைல வீணா தேர்த்து விடவான்னு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு ஒத்த கால நின்னான். நான் கடுப்பாயிட்டேன். வழக்கம் போல ஆஸ்பத்திரிக்கு போனாருங்க. வழக்கம் போல
இந்த ஒத்த காலில் நின்னான்னு சொன்னியா உங்க வீட்டுக்காரர்?
ஆமாதானே, ஏன் புருஷனை வாடா பண்ண சொன்னா என்னக்கா தப்பு?
அவ்வளவு மரியாதை.
காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நூறு டீ போட்டு கூப்பிட தெரியுது இல்ல? நாங்க டா போட்டா என்ன தப்பு? டானு கூப்பிடுவோம், டா டானு கூப்பிடுவோம், அது எங்க இஷ்டம்.
புருஷன் அடிக்கிற மாதிரி பேசாத.
ஏன் அடிச்சா என்ன தப்பு?
தப்பு
என்ன போன வாரம் முன்னாடி பூரி கட்டையில மூக்குலே குத்துறாங்க, மறந்துட்டியா?
இங்க பாரு, அதெல்லாம் பாரு, புருஷனா அடிக்க கூடாது. தப்பா தப்பு தப்பு தானே தம்பி.
என்ன அக்கா அக்கா சொல்லுங்கக்கா, அடிக்கலாமா அடிக்கூடாதா? அடிக்க அதான் பாப்ப மாட்டேங்கிறது.
அடிக்கலாமா?
ஆமா, என்ன இப்ப பொது பஞ்சாயத்துக்கு நம்ம காவல்துறை நண்பர்களை இழுத்துருவோம்.
அடிக்க கூடாது.
அவர் பக்கம் கருவாச்சி முட்டை நேரம் இழுக்காம இருந்தா நம்மளை இழுத்துட்டாரா சார்? ஆண்கள் அடிச்சாங்கன்னா நாங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சார், நீங்களும் போட்டிருக்கீங்க சார். எங்கேயாவது நாங்க அடிச்சு நீங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா சார்? எவன் யாரும் வர மாட்டான். அடிச்சவன் அவமானத்துல வீடு போய் கிடப்பான். எவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான்.
அம்மா, ஆமா, நல்ல ஊருமா பாப்பாப்பட்டி.
அண்ணே சரி, நான் நான் லாஜிக்காவே ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அடிக்கிறது தப்புமா?
கல்யாணம் ஆயிடுச்சுல, வாசி வண்டி கிண்டி சீக்கிரமா கொடுத்தாங்க மாமனாரு.
கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா கொடுத்தாங்க. எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பல்சர் விட்டாங்க.
அல்சர் போறதுக்கு பல்சர் கேக்குது பாரு.
ஏய்,
அந்த வண்டி என்ன விலைன்னு வாசல்ல நிக்குது, ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஸ்டார்ட் ஆகல, என்ன பண்ணுவீங்க?
எழுபத்தாயிரம் ரூபா உதைப்பேன், மறுபடியும் உதைப்பேன், மறுபடியும் உதைப்பேம்மா.
அப்பவும் ஸ்டார்ட் ஆகல, அப்பவும் ஸ்டார்ட் ஆகல. வெறும் எழுபத்தி ஐயாயிரம் காசு கொடுத்து வாங்க வண்டியே ஸ்டார்ட் ஆகலன்னா அத்தனை மீதி இருக்கிறீங்கல்ல. நாங்க எழுபத்தஞ்சு பவுன் நகை போட்டு எழுபதாயிரம் பணம் கொடுத்து ஓட்ட தெரியாத உங்களுக்கு அந்த வண்டியை வாங்கி கொடுத்து ஓட்டிட்டு வர்றோமே, நீங்க வீட்டுல சரியா சொல் பேச்சு கேட்கலாம், உங்களை தூக்கி போட்டு மிதிச்சா என்ன தப்புன்னு? நான்லாம் நூறு பவுன் நகை போட்டு ஊரவே கட்டிட்டு போயிருக்கேன். போரடிக்கும் போதெல்லாம் தூக்கி போட்டு மிதிப்பேன்.
அந்த அக்கா இப்படி கை தட்டியா?
இன்னைக்கு டாடா பாப்பா பண்ணி ஒரு விடிவு காலம் வந்திருக்கு.
ஆனா ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஆண்களை கவலைப்படாதீங்க.
என்னண்ணே
எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற பைக்கும் புருஷனும் ஒண்ணா. நான் எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற வண்டியை ரெண்டு வருஷம் கழிச்சு ரீசெல்ல வித்துருவேன்.
சேட்டு கடையில அடகு கூட வச்சிருவேன்.
அட பாவிங்களா.
ஒருத்த வாங்க மாட்டான்.
ஆ, எங்களை ஒருத்தன் வாங்க மாட்டாங்கன்னா ஊருக்கு தெரியுமே, கடைசி வரைக்கும் புருஷன் கூட எடுத்துடுறோம், உங்களை மட்டும் வாங்கிடுவாங்களா? ஆனா எல்லா வீட்லயும் எல்லா புருஷனும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீ இல்லைன்னா ஆயிரம் பேருடி. இதை சொல்லாத ஆம்பளைங்க யார் வீட்டுல இருக்க மாட்டாங்க. என் வீட்டு லூசுன்னு சொல்லுச்சு, நீ இல்லைன்னா நூறு பேர் நூறு பேர் இருந்துச்சு. எவ்வளவு அந்த நூறு பேர் அந்த லூசை நிக்க வச்சு பத்து போட்டா எடுத்தேன்டா. ஓஎல்எக்ஸ் அனுப்பி வச்சா ஒருத்தி வாங்கல. அதுல ஒருத்தி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா, மிக பழைய பொருளை தயவு செய்து போட்டா போடாதன்னா. உங்க மூஞ்சி எனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நீ நீ அப்படிலாம் சொல்லாத. மாட்டு தவணி பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு வந்து வித்து நான் வித்து தரேன். நாம
வேணாம் வேணாம், என்னையே என் குடும்பத்துல இருந்து பிடிக்கலையா பார்த்தா அஜித் குமார் மாதிரி யாராவது இருப்பாங்க. ஆனா உண்மையில சொல்லுங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாங்க.
ஏ ஏ ஆ.
வந்த பழக்கம் போல ஆஸ்பத்திரியில யூரின் டெஸ்ட், ஒரு தலைவலியும் போனாங்க. யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட், எல்லா டெஸ்ட் எடுத்து பதினஞ்சாயிரம் பில்லு போட்டு கையில கொடுத்துருக்காங்க. உன் மண்டையில ஒண்ணுமே இல்லை. எங்க வீட்டுக்காரர் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு, நிசா என் மண்டையில ஒண்ணுமே இல்லையாண்டி. நான் சொன்னேன், கல்யாணம் ஆன அன்னைக்கே எனக்கு தெரியும் உன் மண்டையில ஒண்ணும் இல்லை. இதுக்குதான் ஆஸ்பத்திரிக்கு போனியாடா? குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கதாங்க செய்யும். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு குடும்பம் சிரிச்சுட்டே இருந்தா என்ன நடக்கும்? பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லாம வீட்டை காலி பண்ணிடுவான். ரெண்டு லூசை கட்டி வச்சிருக்காங்க. நானு அப்படி இப்படி சண்டை இருக்குங்க. ஆனாலும் பொண்டாட்டி இல்லாம வாழ முடியாதுன்னு எங்க புதுப்பாட்டுல வேற சொன்னோம். அலை ஆடிடுவார் கடல் மட்டும், அதில் ஒத்து எடுப்பது கஷ்டம், இது ஊருக்கு தெரியாது. உன் மனசுல ஆயிரம் பாரம், அந்த பாட்டுல ஓடிடும் தூரம், இது யாருக்கு புரியாது.